அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான Siragadikka Aasai serial ப்ரோமோவை பார்க்கலாம் வாங்க. முத்து சொல்லிடுறாரு, அருணுக்கும் அவருக்கும் உள்ள சண்டை வந்து மீனானால தான். மீனா வந்து சீதா கிட்ட இந்த விஷயத்த சொன்னதுனால சீதா வந்து அருண்கிட்ட சொல்லிட்டாங்க. அதை வச்சு தான் அருண் தன்னை கிண்டல் பண்ணி பேசினாரு. அதை தாங்கிக்க முடியாம தான் அவரும் போய் அருண் கூட மோத வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டோன்னே மீனா அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுறாங்க, கண் கலங்குறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. உண்மையை சொல்லிடலாமா, நிலைமை இந்த அளவுக்கு ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப தவிக்கிறாங்க. அந்த சமயத்தில் ரோகிணி சொல்கிறாங்க, கிரீஷ்க்கு பாட்டி இருக்காங்கன்றதுனால தான் வந்து மீனா யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசி மீனாவை டைவர்ட் பண்ணிடுறாங்க. ஸ்ருதி சொல்கிறாங்க, ரோகிணி நீங்கள் அமைதியாக இருங்க, மீனா சொல்ல வராங்க, நீங்கள் ஏன் தடுக்கிறீங்கன்னு சொல்லி ஸ்ருதி சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு மீனா வந்து கண் கலங்கினபடியே சொல்கிறாங்க, நாளைக்கு எனக்குன்னு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அதுக்கு பிறகு கிரீஷை வந்து நான் பாரபட்சமாக பார்க்குற சூழ்நிலையில் அது வந்து நல்லா இருக்காது, கிரீஷுக்கு அது வந்து நல்லதில்லை, அப்படி நான் மாறி போகிற சூழ்நிலை இருக்குது. எப்போவுமே சொந்த பிள்ளைங்க இருந்துச்சுன்னா வளர்க்குற பிள்ளைங்களை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி நடந்துக்கிற சூழ்நிலை வந்துச்சுன்னா அது கிரீஷுக்கு நல்லதில்லை. அதெல்லாம் யோசித்து பார்த்து தான் கிரீஷை வந்து நல்லா பார்த்துக்கலாம், ஆனால் தத்தெடுக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட பிறகு அண்ணாமலை சொல்கிறாரு, மீனா சொல்கிறதுலையும் உண்மை இருக்குது. விஜயா வந்து கிளாப் பண்ணுறாங்க. மனோஜ் சொல்கிறாங்க, என்னம்மா இது ஏன் கிளாப் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. விஜயா எந்திரிச்சு மீனாக்கு பக்கத்தில் வந்து தட்டி கொடுக்குறாங்க. இன்றைக்கி தான் நீ வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. அதுக்கடுத்து ஸ்ருதி கிளாப் பண்ணுறாங்க. ஸ்ருதி எதுக்கு கிளாப் பண்ணுறாங்கன்னு எல்லோரும் கேட்கக்குள்ள அவங்க சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆண்டி வந்து மீனாவை பாராட்டி பேசியிருக்காங்க, அதனால் நான் கிளாப் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாரு, இப்போ வந்து நீங்கள் தத்து எடுத்த பிறகு கொஞ்ச நாள் கழித்து பாட்டி இல்லைன்னா அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வந்து கிரீஷ் தங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா அப்போவும் உங்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை தான் ஏற்படும். இதெல்லாம் நினச்சி பார்த்து தான் மீனா வந்து இந்த முடிவுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி அவரும் வந்து மீனாவோட யோசனையை பாராட்டுறாரு. முத்து, நீ கிரீஷை தத்தெடுத்து தான் அவனை பார்த்துக்கணும்னு அவசியம் இல்லை, அவனுக்கு நீங்கள் பாசத்தை கொடுத்து அவனுக்கு தேவையானதை செஞ்சு அவனுக்கு சப்போர்ட் பண்ணாலே போதும் சொல்லி சொல்கிறாரு அண்ணாமலை. மனோஜ் அங்கே நின்று பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்த ரோகிணி கிட்ட சொல்கிறாரு, நம்மளை மாதிரி யாரும் இல்லை பாரு, உண்மையை மறைச்சி வாழ்கிறாங்க, நம்ம தான் வந்து எதாக இருந்தாலும் எதையும் மறைக்காமல் நம்ம அந்யோன்யமாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரோகிணியை பார்த்து சொல்கிறாரு. முத்து மீனா கிட்ட சொல்கிறாரு, மீனா நீ வந்து சீதா கிட்ட சொன்ன விஷயத்த சீதா ஏன் அருண்கிட்ட சொன்னான்னு சொல்லி கேளு, அதனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ சீதா கிட்ட உண்மையை சொல்லிடு, இல்லைன்னா அருண் கேம் பிளே பண்ணிடுவாரு, தப்பு தப்பாக சொல்லி நான் என் மேலே பழி போட்டுருவாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு முத்து. உடனே வந்து தனியாக போய் சீதாவுக்கு கால் பண்ணுறாங்க. சீதா வந்து கால் அட்டன் பண்ணலை. திரும்ப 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 கால் பண்ணோன்னே சீதா சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. சீதாவோட வீட்டில் அருண் வந்து அந்த கிழிஞ்ச சட்டையோட சேரில் உட்காந்துட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாரு. இதை பார்த்த சீதா அம்மாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்திரிச்சு போய் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வான்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் வந்து என்னை இந்த மாதிரி அவமானப்படுத்துறது வந்து என்னால் தாங்க முடியல, யாராவது போலீஸ்காரங்க பார்த்தா என்னை எப்படி மதிப்பாங்க, என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து 2 வருஷமாக குழந்தை இல்லை, அவருக்கு தான் நான் தத்து எடுக்கிறத பற்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் இவனை நான் பார்க்கவே இல்லை, இவன் வந்து அவனை சொல்கிறேன்னு நினச்சிட்டு திடீர்னு வந்து என்னை சட்டையை பிடிச்சி கிழிச்சு இந்த மாதிரி அடித்து என்னை இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி தப்பு தப்பாக பொய்ய அருண் வந்து சொல்கிறாரு. இதை அவங்க அம்மாவும் சீதாவும் வந்து நம்பிடுறாங்க. அருண் சொல்கிறாரு, முத்துவுக்கு தன்னோட குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு வேலையில் இருக்கிற மாப்பிள்ளை இருக்காரேன்னு சொல்லி பொறாம, அதனால தான் என் பேரை கெடுக்கிறதுக்குன்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி அம்மாக்கிட்டேயும் ஒய்ஃபுக்கிட்டையும் சொல்கிறாரு. அவர் சொல்கிற விதத்தில் சொல்கிறதுனால அவங்க 2 பேரும் நம்பிடுறாங்க. முத்துவை பற்றி சீதா மனசில் ரொம்ப ஒரு தப்பான எண்ணம் வந்துடுது. உன் புருஷனை வந்து இந்த மாதிரி அடித்து கேவலப்படுத்தின ஒருத்தன் கூட உனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, இனிமேல் நீ அவன் கூட தொடர்பு வச்சுக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அருண் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பாவமாக வந்து சீதாட்ட பேசி அவர் சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லி நம்ப வச்சிடுறாரு. சொந்தக்காரங்களாச்சே நான் பார்த்தேன் இத்தனை நாளாக, படிப்பறிவு இல்லாதனால இந்த மாதிரி வந்து இன்டீசென்ட்டாக பப்ளிக்கில் வந்து பிஹேவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அருண். நீ தங்கமான பொண்ணுமா, நீ வந்து எங்கள் வீட்டு மகாலட்சுமி அப்படின்னு சொல்லி சீதாவை ப்ரைஸ் பண்ணி பேசணுன்னு சீதாவும் அவங்க சைடு அப்படியே விழுந்துடுறாங்க. உன்னோட மாமாவையும் உங்கள் மாமா பண்ணுறதை கண்டுக்காமல் இருக்கிற உங்கள் அக்கா கூடயும் நீ இனிமேல் தொடர்பு வச்சுக்காத, நீ கடைசி வரைக்கும் வாழ போகிறது அருண் கூட தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சீதா ஃபோனை எடுக்காததுனால சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சதுனால முத்துவும் மீனாவும் அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அம்மா மூலமாக சீதாவை வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்றாங்க. சீதாவும் உடனே வர்றாங்க. முத்து வந்து நடந்த விஷயத்த இவங்க ரெண்டு சத்யாவுக்கும் அம்மாக்கிட்டேயும் சொல்லிடுறாரு. இந்த மாதிரி நான் பக்கத்தில் உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு இருந்தேன், என்னை பார்த்து தான் கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சு, தத்தெடுக்கிறான், குழந்தை பெற்றுக்க வக்கு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கீழ்த்தரமாக என்னை பார்த்து கிண்டல் அடித்து ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். கேட்க கேட்க என்னால் தாங்க முடியல, அதனால தான் நான் கிட்ட போனேன், அவன் தான் என் சட்டையை ஃபஸ்ட்டு பிடிச்சான், பிடிச்சி என்னை அடிக்க ஆரம்பித்தான், அதுக்கு பிறகு தான் நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு சீதா வர்றாங்க. சீதா வந்தோடனே இவங்களையெல்லாம் அங்கே பார்த்தோன்னே டென்ஷன் தான் ஆகுறாங்க. அம்மா சீதாட்ட சொல்கிறாங்க, சின்ன மாப்பிள்ளை அப்படியெல்லாம் வந்து முத்துவை பார்த்து கிண்டலாக பேசியிருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சத்யாவும் அதை தான் சொல்கிறாரு, நீ மாமாவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி. அப்போ மீனா வந்து நடந்தது என்னன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நடந்த விஷயத்த நான் கேட்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சீதா. எல்லாமே எனக்கு தெரியும், அருண் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, என்ன நடந்துச்சுன்னு மீனா சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க சீதா வந்து கேட்க தயாராக இல்லை. அவங்க அம்மாவும் தம்பியும் கூட சீதாவுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. ஆனால் எதையும் கேட்க தயாராக இல்லை சீதா. என் புருஷனை நான் விட்டு கொடுக்க தயாராக இல்லைம்மா, நீங்கள் எதுவும் சொல்லாதீங்கன்னு சொல்லி எல்லார் வாயும் அடக்கிடுறாங்க. மீனா வந்து நடந்ததை சொல்லலான்னு ட்ரை பண்ணுறாங்க, அவங்க கேட்க தயாராக இல்லை. அதே சமயம் முத்துவ சீதா வந்து ஏறெடுத்து கூட பார்க்கல. அந்த அளவுக்கு வந்து அவங்க மாமியாரும் வீட்டுக்காரரும் வந்து சீதா மனசை வந்து ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. அப்பவும் கூட முத்து வந்து சீதாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் மீனா கிட்ட பேசுகிறாரு. சின்ன பிள்ளை சொல்லிட்டு போகட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாரு. இதோட இன்றைக்கான ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. நாளைக்கான ப்ரொமோ வந்து எப்படி போகுதுன்னா, ரவி வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. பெட்டு மேலே சூட்கேஸை வச்சு துவைக்க வேண்டிய துணிங்கெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஸ்ருதி பக்கத்தில் உட்காந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அதில் வந்து ஒரு லேடிஸ் டாப்ஸ் வந்து வருது. அதை பார்த்தோன்னே ஸ்ருதிக்கு வந்து ஒன்றுமே புரியல, ரவிக்கும் புரியல. இது எப்படி உன் பேக்கில் வந்துச்சுன்னு கேட்குறாங்க. ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் மாட்டிக்கிறாரு ரவி. இப்படி தான் நாளைக்கான ப்ரொமோ இருக்க போகுது. நன்றி.